Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 கப் ரவையும் 1 கப் தேங்காய் வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய்யுக்கு பொதுவாக வனஸ்பதி கூட சேர்த்து செய்யலாம். இந்த நெய் வந்து நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா கரைஞ்சிருச்சு. இனி வந்து நான் வந்து 1 கப் rava எடுத்துருக்குறேங்க. வறுத்த rava, வறுக்காத rava எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா கப்போட அளவு பார்த்தீங்கன்னா அரை கப், அதாவது 60 மில்லி அந்த அளவுக்கு நான் வந்து rava எடுத்துருக்குறேங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக ரவையை வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. கருகிடாமல் வறுத்துக்கணும். rava வந்து நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. ஒரு லேசாக எல்லோ கலர் மாதிரி வரும். இப்போ நம்மளுக்கு rava வந்து வறுபட்டுருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அப்படியே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. இது நல்லா ஆறிட்டுருக்கட்டும். நம்ம இப்போ அதே கடாயில் நம்ம rava எடுத்த அதே கப்பால், அதாவது அரை கப் மெஷரிங் கப்பு 60 மில்லி அளவில் அதே அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் துருவலை சும்மா ட்ரையாகவே வறுத்து விட்டால் போதுங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும். நீங்கள் டெஸ்கேட் coconut இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே தேங்காய் துருவலை லைட்டாக வறுத்து சேர்க்குறேங்க. ஏன்னா ஒரு 3 நாள் 4 நாள் வச்சாலும் கெட்டு போகாது. அதனால் வந்து நம்ம வறுத்து சேர்த்துக்கணுங்க. தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வறுபட்டுருச்சு. இதை வந்து ஏற்கனவே ஆறிட்டுருக்கிற rava கூடையே சேர்த்து இதையும் ஆற வச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா வேற ஒரு கடாயில் நம்ம rava தேங்காய் எடுத்த அதே கப்பால், அதாவது அரை கப் மெஷரிங் கப்பாலேயே நம்ம 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இனிப்பு கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் 1.25 கப்பு கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் இது வந்து இந்த ரவைக்கும் தேங்காய்க்கும் இந்த சர்க்கரை கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி வரணும்.
அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி விடுற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கரை வந்து கரைஞ்சி நல்லா நுரைச்சி வரும். இந்த ஸ்டேஜ் நம்ம வந்து பதம் செக் பண்ணிக்கலாங்க. ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம எந்த ஸ்வீட்டு burfi செஞ்சாலும் ஒரு கம்பி பதம் வந்து செஞ்சால் தான் burfi போடுறதுக்கு வந்து நல்லா பக்குவமாக வருங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு விரல் கடையை இப்படி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுதான் வந்து கம்பி பதங்க. நம்மளுக்கு வந்து இப்போ சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம் வந்துருச்சு. இதில் வந்து ஒரு பிஞ்சு போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அடித்து வச்சுருக்கேன், அதனால் அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையும் தேங்காயும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாங்க. இந்த ஸ்வீட் வந்து சீக்கிரமே செஞ்சிடலாம். கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. இந்த சர்க்கரை பாகில் வந்து இந்த ரவையும் தேங்காயும் நல்லா வெந்து வரும். ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. நல்லா கிளறி விட்டுறலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. நல்லா வந்து நம்மளுக்கு திரண்டு வருங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற சர்க்கரை, rava, தேங்காய் இருந்தாலே செஞ்சிடலாம். நினச்ச நேரத்தில் இந்த ஸ்வீட்டையும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்படி வந்து நம்ம கரண்டியால் எடுத்தால் விலகணும். இதுதான் நம்மளுக்கு burfi போடுறதுக்கான பதம். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுக்கலாம். நம்ம இப்போ அதைய இந்த ட்ரேக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரே ஈவனாக பண்ணி விட்டுடலாம். எல்லா பக்கம் ஒரே ஈவனாக பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அலங்கரிக்கிறதுக்காக பாதாம், பிஸ்தா, முந்திரி இல்லை தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி திராட்சையை குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே வந்து டெக்கரேஷனுக்காக சேர்த்துருக்குறேன். நீங்கள் இந்த burfi வந்து ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு ரெடியாகி வந்துடும். நம்ம வீட்லேயே இந்த ஸ்வீட் வந்து சட்டுன்னு செஞ்சிடலாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் பீஸ் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதோட அளவுகள் பார்த்திங்கன்னா 1 கப் ரவை, 1 கப் சர்க்கரை, 1/2 கப் தண்ணி, 1 கப் தேங்காய். மறக்காமல் கம்பி பதம். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக burfi பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், ஹார்டாக இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.